வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல் TS. இன்றைக்கி நாம் 9வது கிரகமாகிய ப்ளூட்டோவை பற்றி பார்க்க போகிறோம். pluto என்ற கிரகம் யார், என்ன, அது முதல்ல கிரகமாக எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, அப்புறம் கிரகம்ன்ற ஸ்டேட்டஸை கேன்சல் பண்ணது யார், ஏன் கேன்சல் பண்ணாங்க போன்ற செய்திகளை எல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. pluto இந்த கிரகமும் ஜோசியக்காரங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதுவும் சக்தி வாய்ந்த டெலஸ்கோப் மூலமாகத்தான் பார்க்க முடியும். ஆனால் இவங்க கதை விடுவாங்க. என்ன கதை விடுவாங்கன்னா, 9 கிரகம்னு நீங்கள் சயின்ஸில் இப்போ தான் கண்டுபிடிச்சிங்க, எங்கள் முன்னோர்கள் அன்னைக்கே 9 கிரகம்னு ஜாதகத்தில் கட்டம் போட்டாங்க அப்படிம்பாங்க. அது பூரா ஃப்ராடு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அவங்க சொல்கிற 9 கிரகம்ன்றது எதெல்லாம்? சூரியன், சந்திரன், பூமி கூட கிடையாது, சரியா? சூரியன், சந்திரன், அப்புறம் Mercury, Venus, Mars, Jupiter, Saturn, அப்புறம் ராகு கேது. ராகு கேது எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து சாயா கிரகம், நிழல் கிரகம், கண்ணுக்கு தெரியாத ஒரு கிரகம் அப்படிம்பாங்க. அந்த ராகு கேதுன்றது வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, ஒரு குறிப்பிட்ட நாளில் சூரியன், சந்திரன், பூமி மூன்றும் ஒரே நேர்கோட்டுக்கு வரும். அப்படி ஒரே நேர்கோட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் பூமி நடுவில் இருந்தால் அன்னைக்கு சந்திர கிரகணம் வரும். ஏன்னா அந்த நிலா மேலே சூரியனோட ஒளி பட முடியாமல் பூமி மறைச்சிடும். மறைக்கும் போது பூமியோட நிழல் அது மேலே விழுந்துடும். அப்படி விழுவதை தான் இவங்க வந்து பாம்பு கவ்வுது அப்படின்றாங்க. அதே நேரத்தில் சூரியன், சந்திரன், அப்புறமா பூமி அப்படின்னு ஒரு நேர்கோட்டுக்கு வரக்கூடிய கட்டம் வரும்போது சூரியனை மறைக்கும் நிலா. நடுவில் நிலா நிற்கிறதுனால சூரியனை மறைச்சிரும். அப்படி மறைப்பதை சூரிய கிரகணம்னு, இதை சந்திர கிரகணம்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு ஈக்வினாக்ஸை தான் இவங்க ராகு கேதுன்னு கதை விட்டு வச்சுருக்கிறாங்க. சரியா? அதுக்கும் இன்னொரு கதை சொல்லுவாங்க. அந்த அமுதம் கடைஞ்ச நேரத்தில் வந்து ரெண்டு அசுரர்கள் வந்து எடுத்து குடிச்சிட்டாங்க. அதனால் மகாவிஷ்ணு அவங்க தலையெல்லாம் வெட்டிட்டார். வெட்டினதில் ஒருத்தன் தலையை கொண்டு பாம்பில் ஓட்ட வச்சார், இன்னொருத்தன் இன்னொரு பாம்போட தலையை கொண்டு இன்னொரு மனுஷன் தலையில் ஓட்ட வச்சார் அப்படின்னு சொல்லி கதையெல்லாம் விடுவாங்க. அப்படி விட்டு தான் ராகு கேதும்பாங்க. இந்த ராகு காலம் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம். ராகு காலம் இருக்கிற மாதிரி கேது காலம்னு ஒன்று இருக்கா அப்படின்னா இல்லையே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. யமகண்டம்னு சொல்கிறீங்கல்ல, அதுதான் கேது காலம். ராகு காலம் கேது காலம்னு கேது காலம்னு சொல்கிறதுக்கு பதிலாக யமகண்டம்னு சொல்கிறாங்க. அப்புறம் குளிகை காலம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது வந்து நல்ல காரியம் செய்யறதுக்குள்ள நேரம் அப்படின்னு ஒரு கதை விடுவாங்க. அதாவது ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் நல்லது செய்யக்கூடாது, 1.5 மணி நேரம் நல்லது செஞ்சால் போதும்னு வேறு கணக்கு வேறு. அந்த கர்மத்துக்குள்ளெல்லாம் நம்ம போக வேணாம், நம்ம ப்ளூட்டோவுக்கு வந்துடுவோம். அப்போவே ப்ளூட்டோலாம் தெரிஞ்சிருந்தால் சேர்த்துருப்பாங்க. இதை எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இவங்க சொல்கிற 9 கிரகத்தில் 5 தான் கிரகமே. எது? செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த 5 மட்டும்தான் கிரகம். சூரியன் கிரகம் கிடையாது, சந்திரன் கிரகம் கிடையாது, பூமியை இவனுக்கு சேர்க்கவே இல்லை. சரியா? அப்போவே வந்து தெரிஞ்ச 6 கிரகங்கள்லேயே பூமியை சேர்க்காம விட்டாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்டால் அந்த 9 இந்த 9ன்னெலாம் கதை விடுவாங்க. அப்படிலாம் ஒரு இளவும் கிடையாது. ஸோ அதை கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம ப்ளூட்டோவுக்கு வருவோம். pluto வந்து எப்போ கண்டுபிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் 1930 தான் கண்டே பிடிக்கிறாங்க. அது வரை அந்த கிரகம் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம சில பேர்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். வெனிஷியா புர்னே, அப்புறம் ஃபால்கன் மேண்டன், அப்புறம் நீல் கிரீஸ் டைசன். இந்த 3 பேர் பேரை ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இந்த 3 பேரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆட்கள். இந்த ஃபால்கன் மண்டைன் அப்படின்றவர் யாருன்னா அவர் தான் 1930 இந்த கிரகத்தை கண்டறிகிறார். கண்டறிந்து இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சயின்டிஃபிக் கம்யூனிட்டிக்கு சொல்கிறார். அப்போ அன்றைக்கி வீட்டில் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யார்? இவர் ஃபால்கன், அவரோட மகள், அப்புறம் அவரோட பேத்தி. அவரோட பேத்தி தான் அந்த வெலாரி, வெலாரி பர்னே அப்படிங்கிறது அவரோட பேத்தி. 3 பேருக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இது மாதிரி ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்கேன், இதுக்கு பேர் வைக்கணுமே, என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றார். அப்போ இந்த பொண்ணு தான் சொல்லுது. அந்த பொண்ணுக்கு அப்போ வயசு வந்து 11 வயசு. அதுதான் சொல்லுது, ப்ளூட்டோன்னு வைங்க நல்லாயிருக்கும் அப்படிங்குது. ப்ளூட்டோனா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரேக்க புராணத்தில் வந்து வரக்கூடிய ஒரு கதை இருக்குது. அதில் வந்து ஜிஎஸ்னு ஒரு கடவுள், அது வந்து அவர் நல்லது செய்யக்கூடிய கடவுள். ஹேடிஸ் அப்படின்னு ஒரு கடவுள், அவர் வந்து அண்டர்வேர்ல்டு கடவுள். அவர் தான் வந்து நரகத்தின் தலைவர். அந்த மாதிரி இப்போ இந்திரன், யமதர்மன் அந்த மாதிரி வச்சுக்கிங்களேன், அந்த மாதிரி ஒரு ரஃப்பாக வச்சுக்கிங்க, அவ்வளோதான். இந்த ஹேடிஸ்ன்ற கடவுள் வந்து அப்படியே இங்கே வரும்போது, எங்கள் ரோமாபுரிக்கு வரும்போது ப்ளூட்டோன்ற பேருக்கு வந்துடுது. அண்டர் வேர்ல்டோட கடவுள் அப்படிங்கிறது தான் ப்ளூட்டோன்ற பேர். அந்த பேரை வந்து இந்த பொண்ணு சஜஸ்ட் பண்ணுறாங்க. சஜஸ்ட் பண்ணோடனே அவங்க தாத்தாவும் போய் அவங்களோட சயின்டிஃபிக் கம்யூனிட்டியில் சொன்னோடனே, அப்பா பரவாயில்லைங்க அந்த பேரே வச்சிடலாம், அவங்க பேத்தி சொன்ன பேரே இருக்கட்டும், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பேரையும் வச்சிடுறாங்க. ஏன்னா மிச்சம் 8க்கும் இதே மாதிரி ரோம் நாட்டு கடவுள்களின் பேர் தான் இருக்குன்றப்போ இதுக்கும் அந்த பேரே இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இந்த நீல் கிரீஸ் டைசன் இன்னொரு பேர் சொன்னீங்களா, அவர் யார் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? அவர் வேறு யாரும் இல்லை, அவரும் ஒரு அஸ்ட்ரோஃபிசிசிஸ்ட் தான், வானியல் விஞ்ஞானி தான். அவருக்கு ஸ்பெஷாலே என்னென்னா, அவர் சொல்லும்போது அதான் சொல்லுவார், I am the man who kicked Pluto out அப்படிம்பேர். நான் தான் ப்ளூட்டோவை எட்டி ஒரு உத விட்டு துரத்தி விட்டேன் அப்படின்னு அப்படி வேடிக்கையாக சொல்லுவார் நீல் கிரீஸ் டைசன். அவர் தான் 2006 இது வந்து ஒரு planet இல்லை, இது வந்து ஒரு டுவார்ஃப்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். டுவார்ஃப்னு எதுக்காக சொல்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ மற்ற 8 planet இருக்குது பார்த்தீங்களா, அந்த 8 பிளானட்டோட சுற்றுப்பாதையில் வெளியே இருக்கக்கூடிய வேறு பொருட்கள் எதுவும் உள்ளே வர்றதில்லை. புரியுதுங்களா? அந்த சூரிய குடும்பத்தை சார்ந்த பொருட்கள் மட்டும்தான் வந்துட்டு போகும். ஆனால் ப்ளூட்டோவோட சுற்றுப்பாதையில் நம்ம சூரிய குடும்பத்தை சார்ந்து வெளியே இருக்கக்கூடிய பொருட்களும் உள்ளே வந்து சுற்றிட்டு சுற்றிட்டு போகுது. வேற எங்கேயோ போகிற பொருள்லாம் உள்ளே வந்துட்டு போகுது. அப்படி அதெல்லாம் உள்ளே வர்றதுனால என்ன, இதை வந்து சூரிய குடும்பத்தை சேர்ந்ததாக எடுத்துக்கவும் முடியாது. ரெண்டாவது, இது ரொம்ப சின்ன planet வேறு, அதனால டுவார்ஃப்னு அதுக்கு பேர் கொடுத்துருவோம். இப்போது ஒரு ஹாலிஸ் காமெட்டுன்னு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம், ஹாலை வால் நட்சத்திரம்னு. அதை நம்ம சூரிய குடும்பத்தில் சேர்க்க முடியுமா? அது இங்கே வரும், ஒரு 80 வருஷத்துக்கு ஒரு தடவையோ என்னவோ வந்துட்டு வந்துட்டு போகும். ஆனால் அப்படி வருதுன்றதுக்காகவே அதையும் வந்து சூரியனை தான் சுற்றுதுன்னு நம்ம கணக்கெடுக்க முடியாதுல்ல. எப்படியோ ஒரு தடவை திரும்பியும் வருது அப்படின்னா சூரியனை சுற்றிட்டு தான் போகுதுன்னு அர்த்தம். ஆனால் அது சூரிய குடும்பத்தை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய சில பொருட்களையும் அதோட சுற்றுப்பாதையில் வருதுன்றதுனால அதை நம்ம இங்கே சேர்க்க முடியாது. அதை போலத்தான் ப்ளூட்டோவையும் உள்ளே சேர்க்க முடியாது, சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதன் காரணத்தை விளக்கி சொல்லி அதை அதோட planet அப்படின்ற ஸ்டேட்டஸை காலி பண்ணவர் தான் நீல் கிரீஸ் டைசன். சரிங்களா? இது ஒரு செய்தி.
அது போக ப்ளூட்டோவை பற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, pluto ஒரு முறை சூரியனை சுற்றி வருவதற்கு 248 வருடங்கள் ஆகுது. அதே போலவே தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு 5.5 மணி நேரம் தான் ஆகுது. அதை சுற்றி மொத்தம் ஒரு 5 நிலாக்கள் இருக்குது. அந்த 5 நிலாக்களில் இப்போ இருக்கிறதுல பெருசு வந்து charon அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த charon வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா pluto சைஸ்லேயே பாதி சைஸ் இருக்குது அதுவே. ஸோ அதை வந்து டபுள் பிளானட்னு கூட சொல்லலாம். அதை வந்து ஒரு நிலான்னு சொல்ல முடியாது. இது அதை சுற்றுதா அது இதை சுற்றுதான்னு தெரியலன்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அதை வந்து டபுள் பிளானட்னு சொல்லலான்ற அளவுக்கு சொல்கிறாங்க. மொத்தம் 5 நிலாக்கள் இருக்குது. 5.5 நாளில் சுற்றுது. 248 வருஷம் ஆகுது ஒரு தடவை முழுமையாக சூரியனை அது சுற்றி வருவதற்கு. தரை இருக்கான்னா இங்கே தரை இருக்குது. அது ஒரு செய்தி தான். தரை இருக்குது, மலைகள் இருக்குது, பள்ளத்தாக்குகள் இருக்குது, பெரிய பெரிய கிரேட்டாஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எல்லாமே இருக்குது. மலைகள் வந்து கிட்டத்தட்ட 2000 மீட்டர் உயரத்துக்கு உள்ள மலைகள்லாம் இருக்குது. தண்ணி இருக்கான்னா தண்ணி இல்லை. மீத்தேன், அமோனியா, நைட்ரஜன் இந்த 3 தான் இருக்குது. அமோனியா கூட இல்லை, கார்பன் மோனாக்சைடு இருக்குது. கார்பன் மோனாக்சைடு, மீத்தேன் மற்றும் நைட்ரஜன் இந்த 3 வாயுக்கள் இருக்குது. அதுவும் ரொம்ப அந்த வாயுக்களின் அடர்த்தி வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப தின்னாக தான் இருக்குது. பெரிய அளவில் ப்ரெஷர்லாம் கிடையாது. ரொம்ப கோல்டான ஒரு planet, ரொம்ப இருட்டான planet. ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குன்றதுனால சைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. நிலாவின் சைஸில் வந்து நம்ம பூமியின் சைஸில் பாதி கூட கிடையாது. அதோட அகலம் பார்த்திங்கன்னா அந்த டயமீட்டர் சொல்கிறோமே அது பார்த்திங்கன்னா 1400 மைல் தான். அதாவது அமெரிக்காவோட மொத்த சைஸில் பாதி தான் அதோட அகலமே. புரியுதுங்களா? அமெரிக்காவோட சைஸ்லேயே பாதி சைஸ் தான் அதோட சைஸு. ஸோ நாம் வேணால் தன்னுடைய planet அப்படின்ற பதவியை இழந்த ப்ளூட்டோவுக்காக ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி வேணால் செலுத்தலாம். மற்றபடி ப்ளூட்டோவில் பெரிய செய்திகள் எதுவும் இல்லை. அதை பிளானட்டுன்ற தகுதியவே நீக்கிட்டாங்கன்றது தான் நாம் பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்குது. இதை தொடர்ந்து உள்ள செய்திகளை எல்லாம் அடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்ற விஷயங்களை சொல்லுங்கள். மேலும் இந்த அறிவோம் அறிவியலை எப்படி கொண்டு போகலாம், ஏன்னா 9 கிரகங்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்தால கடைசியாக சூரியனை பற்றியும் நம்ம என்னன்னு பேசுவோம். பேசிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போகலாம். வேறு என்ன சப்ஜெக்ட்டுக்கு தொடர்ந்து போகலாம் அப்படின்றதையும் நீங்களும் சஜஷனில் சொல்லுங்கள். நான் இன்டர்நெட்டை பற்றி சொல்லலாம், நம்ம ஹியூமன் பாடியை பற்றி சொல்லலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கேன். உங்கள் சஜஷன் சொல்லுங்கள். அதை தொடர்ந்து அந்த அந்த கோணத்தில் உங்களுடைய வேண்டுகோள் என்னவோ அந்த செய்திகளையும் நம்ம பேசுவோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.